வணக்கம். காலமெல்லாம் கதைகள் சேனலில் உங்களுடன் உங்கள் ராஜி ராமானுஜம். இந்த பதிவில் ராக்கி ரங்கராஜன் அவர்களின் மொழிபெயர்ப்பு புதினமான தாரகையின் பதினொன்னாவது பாகத்தை பார்ப்போம். இதற்கு முந்தைய பாகங்களில் ட்ரேசியின் பல்வேறு திருட்டு சாகசங்களை பார்த்தோம். அந்த வகையில் அவளுக்கு ஏராளமான பணமும் சேர்ந்துவிட்டது. ட்ரேசிக்கு புதிய வாழ்க்கை ஆரம்பமாயிற்று. லண்டனில் அழகான வீடு ஒன்றை வாங்கினாள். அந்த வீட்டை அலங்கரிக்க வியாபாரி க கந்தர் உதவி செய்தார். அது மிக அழகான வீடு என்று பெயர் பெற்றுவிட்டது லண்டனிலேயே. பெரும் புள்ளிகளிடம் ட்ரேசி ஒரு பணக்கார இளம் விதவை என்று அறிமுகப்படுத்த அவர்களுக்கும் இவளை மிகவும் பிடித்து விட்டது. அவளுடைய அழகு, துருதுருப்பு இதை பார்த்து பிரமித்தார்கள். கந்தருடன் France, Switzerland, Belgium, Italy சென்று வந்தாள் ட்ரேசி. எல்லா இடங்களிலும் நல்ல லாபம் கிடைக்கும்படி பார்த்து கொண்டார் கந்தர். வகை வகையான மேக்கப் போட, குரலை மாற்றி மாற்றி பேச கற்றுக்கொண்டாள் ட்ரேசி. இல்லையென்றால் உலகமகா திருடியாக வேண்டுமானால் இவைகள்தானே மூலதனம். வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கும் புத்திசாலிகளை முட்டாளாக்குவது அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. பிடித்த வேலையை சந்தோஷமாக செய்து ஏராளமாக பணம் சம்பாதித்தாள். அறக்கட்டளை ஏற்படுத்தி ஏழைகளுக்கும் உதவினாள். என் திருட்டுத்தனம் அப்பாவிகளை பாதிக்காது என்று மனதில் அடிக்கடி சொல்லி தன்னை சமாதானப்படுத்தி கொண்டாள். இவள் வெவ்வேறு மாறு வேடங்களில் திருடுவதால் போலீசார் பல கொள்ளைக்காரிகள் அடங்கிய கும்பல்தான் இப்படி சாமர்த்தியமாக திருட்டு வேலைகளை செய்கிறது என்று நினைத்தார்கள். அவர்களை பிடிக்க நாலாபுரமும் வலையை வீசி வீசினார்கள், விரித்தார்கள். ஒரே ஒருத்திதான் நம் கண்களில் விரலை விட்டு ஆட்டுகிறாள் என்று புரியும் போது மயக்கமடைந்தாலும் ஆச்சரியமில்லை. Tracy is the one woman army. Yes, Cooper என்ற துப்பறியும் நிபுணன் மட்டுமே ஒருத்திதான் இந்த வேலையை செய்கிறாள் என்று சொன்னான். யாரும் நம்பவில்லை. அவர்களை நம்ப வைக்க அவனிடமும் ஆதாரம் எதுவும் இல்லை. இப்பொழுது அடுத்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு ரயில் கொள்ளையை செய்யப் போகிறாள் ட்ரேசி. அதுவும் கந்தரின் தூ தூண்டுதலோடு. கந்தர் வழி மட்டும்தான் காண்பிப்பார். கிரிமினல் மூளையுடன் செயல்படுவது ட்ரேசி. அவள் கொள்ளையிடப் போகும் ரயிலின் பெயர் ஓரியன்ட் எக்ஸ்பிரஸ். அதில் பிரபல நடிகை சில்வினாவும் அவள் கணவன் ஆல்பர்டோவும் செல்கிறார்கள். சில்வினாவின் கணவன் ஆல்பர்டோ மகா கஞ்சன். சில்வினா ஒரு பணம் காய்க்கும் மரம். அதனால் அவளை திருப்திப்படுத்த அவளை நகைகளாலும் வைர வைடூரியங்களாலும் குளிப்பாட்டுவான். அவ்வளவு நகைகளையும் அணிந்து கொண்டு அந்த ரயிலில் வந்தாள் சில்வினா.
ட்ரேசி மிக அழகாக தன்னை மாற்றிக்கொண்டாள். சாப்பிடும் அறைக்கு சென்றாள். அங்கே சில்வினாவின் கணவனுக்கு இவளை பார்த்ததும் வாயெல்லாம் பல், லொட லொட என்று பேசிக்கொண்டே வந்தான். அவன் எப்படிப்பட்டவன் என்று நிமிடத்தில் எடை போட்டு விட்டாள் ட்ரேசி. சில்வினாவின் நகைகளை பார்த்து பிரமித்தாலும் கண்டுகொள்ளாதது போல் இருந்தாள் ட்ரேசி. இரவு வந்தது. இவள் செய்ய வேண்டிய திருட்டு வேலையை முடித்தாள். காலையில் ரயிலில் ஒரே கூப்பாடு, கலேபரம், என் நகைகளை காணோம் என்று. ரயிலிலிருந்து ஒருவரையும் இறங்க விடாமல் சோதனை நடந்தது. ட்ரேசியையும் அவள் பெட்டி அத்தனையையும் தலைகீழாக போட்டு சோதித்தார்கள் போலீசார். எதுவும் கிடைக்கவில்லை. ட்ரேசி எப்படி திருடினாள்? திருடியவைகளை எங்கு மறைத்து வைத்தாள்? பத்து லட்சம் டாலர் மதிப்புள்ள நகைகளை ஒளித்து வைத்திருப்பது எப்படி? எல்லாம் அவள் சாமர்த்தியம். அவள் என்ன செய்தாள் தெரியுமா? அனைவரும் தூங்கும் நள்ளிரவு வேளையில் சில்வினாவின் அறைக்கு சென்றாள். மூக்கை மூடிக்கொண்டு சுவாவி துவாரம் வழியாக இன்ஜெக்ஷன் மாதிரி ஒரு கருவியை கொண்டு மயக்க மருந்தை உள்ளே செலுத்தினாள். பிறகு தன்னிடமுள்ள சாவியை வைத்து உள்ளே போனாள். மயங்கி கிடந்தார்கள் நடிகை சில்வினாவும் அவள் கணவனும். அத்தனை நகைகளையும் அவள் சூட்கேஸின் அடியிலேயே ஒளித்து வைத்துவிட்டு தன் அறைக்கு வந்துவிட்டாள். அவளுக்கு தெரியும் சில்வினாவின் சூட்கேஸை யாரும் சோதனை போட மாட்டார்கள் என்று. இவள் செய்தது அந்த சூட்கேஸ் போலவே தன்னிடம் ஒரு சூட்கேஸ் வைத்திருந்தது மட்டும்தான். வெனிஸ் ஸ்டேஷன் பிளாட்பாரத்தில் எல்லா லக்கேஜும் குவியலாக கிடந்தன. ட்ரேசி சிறிதும் அலட்டி கொள்ளாமல் தன் சூட்கேஸை வைத்துவிட்டு சில்வினாவின் நகைகள் இருந்த சூட்கேஸை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டாள். துப்பறியும் நிபுணன் கூப்பர் தான் இப்படி நடந்திருக்கும் என்று போலீசாருக்கு துப்பு கொடுத்தான். என்ன கொடுத்து என்ன செய்ய? ட்ரேசியை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவளின் சாமர்த்தியங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி. மீண்டும் பார்க்கலாம்.